ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம தேங்காய் சட்னி நாங்கள் எப்படி செய்கிறோன்றதை பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா தேங்காய் துருவுனதாக இருந்தாலும் சரி, இப்படி வெட்டி வச்சதாக இருந்தாலும் சரி, சின்ன வெங்காயம் 2, வரமிளகா 3, சின்னதாக 2 பல் பூண்டு, பொட்டுக்கடலை, கருவேப்பிலை. நான் வரமிளகா வச்சுருக்கேன், நீங்கள் வந்துட்டு பச்சை மிளகா வச்சு செய்கிறதுனாலும் செய்யலாம். இதில் வந்து சின்ன துண்டு இஞ்சியும் ஆட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து துருவாதனால வந்து தேங்காய் சரியாக அரைப்படாது, அதனால் ட்ரையாக போட்டு அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு தேவைக்கேற்ற மாதிரி உப்பு, இதில் வந்து கொஞ்சமாக புளி ஆட் பண்ணிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும், சீக்கிரமாக தேங்காய் சட்னி கெட்டு போகாது. இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை வந்துட்டு தாளிச்சிக்கலாம். ஒரு பேனில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா இதெல்லாம் தாளித்து நம்ம வந்துட்டு அந்த சட்னி கூட ஆட் பண்ணிட்டோம்னா உங்களுக்கு தேங்காய் சட்னி. இந்த சட்னியை கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, கருவேப்பிலை அந்த மாதிரி போட்டு க்ரீனிஷாக வர மாதிரியும் அரைப்பாங்க. நீங்கள் இந்த மெத்தட்லேயும் ட்ரை பண்ணலாம்.